வணக்கம் மக்களே, நான் உங்கள் யோவான். இன்றைய சிந்தனையில் ஆறுதலுக்காக யாரையும் தேடாதீர்கள். இந்த பதிவு நம்முடைய மனதில் உள்ள கருத்துக்களை மற்றவரிடத்தில் பகிர்ந்தால் நம்முடைய மனம் சற்று இளைப்பாறும் என்று நினைத்து கொண்டு நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய இன்ப துன்பங்களை அடுத்தவரிடத்தில் தெரிவிக்கிறோம். ஆனால் தெரிவிக்கும் முன் இருந்த நட்பு, பாசம் அனைத்தும் நாம் கருத்துக்களை தெரிவித்த பிறகு, நமது மனதில் உள்ள பாரங்களை அவரிடத்தில் கூறிய பிறகு அவர் பார்க்கக்கூடிய பார்வை முற்றிலுமாய் மாறுபடும். காரணம், நம்மை பற்றி அவர் வேறு மாதிரி நினைத்து கொண்டிருந்திருப்பார். நாம் அதை உடைக்கும் அளவுக்கு நம்முடைய கஷ்டங்களை, இன்ப துன்பங்களை அவரிடத்தில் பகிரும்போது அவர் நம்மை பார்க்கக்கூடிய பார்வை மாறிக்கொண்டு, இவன் இப்படிப்பட்டவன், இவள் இப்படிப்பட்டவள், இதற்காக தான் இவன் இப்படி பழகினானோ என்ற எண்ணம் அவர் மனதில் தோன்றும். அதற்காகவே தயவு செய்து நம்முடைய கருத்துக்கள் நமக்குள் இருப்பதே ஆகச் சிறந்தது. இந்த கருத்துக்களை அடுத்தவருக்கு தெரிவிக்க வேண்டாம். அப்படி தெரிவித்தீர்கள் என்றால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடத்திலிருந்த மரியாதையும் அன்பையும் இழந்து கொண்டு இருக்கிறீர்கள். இன்று வா என்று கூப்பிட்டவர் நாளை வாடா என்று கூப்பிடும் நிலைமைக்கு எடுத்து செல்லாதீர்கள். முடிந்தவரை தனிமையில் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். வலியாகட்டும், இன்பம் துன்பம் எதுவாயினும் அதனை நீங்களே அழுது புலம்பிக் கொள்ளுங்கள். அதனை வெளிப்படுத்துவதற்கு தனிமையை சந்தியுங்கள். மனம் விட்டு அழுதால் பிரச்சனைகள் குறையும். அடுத்தவரிடத்தில் கூறினால் அந்த பிரச்சனை அதிகமாகும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய உறவு தான், அண்ணன் தான், தம்பி தான், பங்காளி தான், இவன் தான், அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இன்று இல்லை என்றாலும் நாளைக்கு பிரச்சனை வரும்போது அவர் நாம் செய்த செயல்களை, நாம் செய்த தவறான விஷயங்களாக இருக்கலாம், நல்ல விஷயங்கள் இருக்கலாம், அது எல்லாத்தையும் சொல்லி காட்டக்கூடிய நிலைமை வந்துவிடும். இதை ஒரு அனுபவ பாடமாக இன்று பெற்றதின் மூலமாகத்தான் இந்த கருத்து. தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய இன்பமோ துன்பமோ அல்லது எதுவாயினும் அடுத்தவரிடத்தில் எதற்காகவும் பகிர வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருந்து கொள்ளுங்கள். வெற்றி கண்டிப்பாக பெற முடியும். தனிமை இருக்கிறது அழுகையோ இன்பத்தையோ அனுபவிக்க. அடுத்தவரை நம்பி ஏமாறாதீர்கள். இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பதில்லை. நல்ல மனதுடன் முடிந்தவரை தனிமையில் இருங்கள், விழித்திருங்கள், விழிப்பாயிருங்கள், விலகியே இருங்கள் மற்றவரிடத்தில்.